இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்ற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை உங்களை பலப்படுத்துவதாக. தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 52வது அதிகாரம் 2வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே கழுத்தில் கட்டுக்களை அவிழ்த்துவிடு. இன்றைக்கு தேவன் நமக்கு சொல்லுகிற ஆலோசனை, எழுந்திரு, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. இன்றைக்கு நம்முடைய எண்ணங்கள்ல படிந்திருக்கிற தூசியை உதறிவிடும்படியாக தேவன் நமக்கு நல் ஆலோசனை கொடுக்கிறார். அன்பானவர்களே, முடியாது, பலனற்றவன், பலவீனமானவன், நான் தனித்தவன், நான் சிறுமையானவன், நான் எளிமையானவன், இப்படியான தேவையற்ற சிந்தை இன்றைக்கு உங்களை குழப்பிக் கொண்டிருக்குமா தேவன் சொல்லுகிற வார்த்தை அது, அந்த தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, உன்னோடு கூட நான் இருக்கிறேன், உனக்கு பக்கபலமாய் நான் இருக்கிறேன். யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், யோசுவாவே பலம் கொண்டு திடமனதாயிரு, தூசியான சிந்தைகளை உன்னை விட்டு தூக்கி எறி, நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட நான் இருந்து உன்னோடு கூட இருந்து உனக்காக நான் கிரியை செய்வேன் என்று பலப்படுத்தின தேவன் இந்த காலை பொழுதுல நமக்கு சொல்லுகிற வார்த்தை, தூசியான உன் சிந்தையை உதறிவிட்டு எழுந்திரு, அவைகள் உன்னை கட்டி ஓரிடத்தில் வைக்கும்படியாய் சத்ருவால் கொடுக்கப்பட்ட பொல்லாத ஆலோசனைகள். அன்பானவர்களே, தேவன் சொல்லுகிற காரியம் இதுதான். உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் பொய் சொல்லாதவர், மனம் மாற ஒரு மனுஷனும் அல்ல, உங்களுடைய கிரிகளை அல்ல, அவர் நமக்காய் கிரிகை செய்து நம்மோடு கூட இருக்கும்படியாய் நம்முடைய கரம் பற்றின தேவன் இன்றைக்கு சொல்லுகிறார், தூசியான சிந்தைகளை, தேவையற்ற சிந்தைகளை தூக்கி எறிந்துவிட்டு தேவனுக்காக ஒரு அடி முன்னெடுத்து வைக்கும் பொழுது நம்மை இறுதி இலக்குக்குள்ள அவர் அழைத்து செல்ல வல்லமை உள்ள, பலனுள்ள, ஞானமுள்ள, புத்தியுள்ள, பலனான எல்லாவற்றையும் இந்த காலை பொழுதுல குறைவில்லாமல் உங்களுக்குள்ள விடுதலை செய்வாராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆண்டவரே, தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்கிற பலத்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் விடுதலை செய்கிற இயேசுவின் நாமத்தினால் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இந்த காலை பொழுதுல தூசியாய் இவர்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுக்கள் உடைக்கப்படட்டும், எழுந்து பிரகாசிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால குடும்பங்கள்ல, வாழ்க்கையில, தொழில்துறைகள்ல சமாதானம் உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.